வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் MOHAN பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
தேவாதி தேவர்களை அனைவரையும் சிறைப்பிடிக்க வேண்டும்.
தேவர்களை சிறைபிடிக்க போகணுமா?
ஆமா, அதனால் சிறைப்பிடிக்க செல்வதாக இருந்தாலும் எப்படி தெரியுமா?
தாங்களா? இருந்தாலும்
நேற்று தினத்திலே நான் உலகத்தை ஓர் நொடியில் சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனியை பார்த்தேன்.
ஓஹோ, அவர்களை சிறைபிடிக்க போறீங்களா?
ஆமா, அதனால்
மன்னவா, மன்னவா, மன்னா, மன்னா, நீ போகவே வேண்டாம் மன்னா.
என்னடி வார்த்தை இது?
ஐயோ, ஆண்டவா,
என்னடி என்ன வார்த்தை இது?
என் மன்னவே துரையே,
ஓய்,
ஆண்டவா,
எனக்கு விடை கொடுக்கிறாயா இல்லையா?
மன்னா, நமக்கு பொள்ளாச்சி வந்து நேரம்.
முன்னாடி பொல்லாதது வரும். என்ன பொல்லாதது வரும்?
அந்த தேவாதி தேவரை பார்க்க போறீங்களே, போகாதீங்க.
ஆ, எனக்கு விடை கொடுக்க முடியுமா முடியாதா?
ஆண்டவா,
என்று விடுவேன். ஓய்,
ஐயோ, அந்த தேவாதி தேவர் கண்டா
என்னடி பண்ணுவாங்க?
மன்னா, உன்னை கொல்லாதே விடுவாரையா.
என்னை மடித்து விடுவார்களா? என்னை மடித்து விடுவார்களா?
தேவாதி தேவர் என்ன உன்னை கண்டா
என்னை வெல்ல ஒரு ஆள் உண்டா? எனக்கு விடை கொடுக்கிறாயா இல்லையா?
மண்ணாட்ட கொல்லாதே மன்னா, தேவர் கண்டா.
என்னடி பொல்லாத?
மன்னா கொல்லாதே ஆண்டவா விடுவாரையா.
என்னை வெல்ல ஆள் உண்டோ? ஓடி ஓடி. ஓய்,
ஐயோ சுவாமி,
வழி அனுப்ப முடியுமா முடியாதா?
ஐயோ மன்னா,
என்ன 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 பண்ண போதோ?
ஐயோ வேண்டாங்க, ஐயோ வேண்டாங்க, ஐயோ வேண்டாம், ஐயோ சுவாமி,
உன்னை கொல்லாத விடுவேனோ?
மன்னா, ஐயோ என் வார்த்தை கேளுங்க.
ஏய், ஒருபோது கேட்க முடியாது. எனக்கு வழி அனுப்பி. என்ன என்ன சொல்ல போறோம்?
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
தேவாதி தேவர்களை நான் சிறைபிடிக்க செல்லணும்னா ஏடி போகாத போகாத.
அப்பா,
என்னடி வார்த்தை இது?
இந்த மனைவியோட மனைவியோட வார்த்தை கேட்டு பாருங்க மன்னா.
என்ன வார்த்தை இது? என்னடி வார்த்தை சொல்ல போற? என்ன வார்த்தை சொல்ல போற?
தேவர்களோ சூழ்ச்சிக்கார தேவர்கள். அந்த சூழ்ச்சிக்கார தேவரிடம் இருந்து எத்தனையோ உங்களை போல அரக்கர்கள் எல்லாம் மாண்டி மடிந்து இருக்கிறாங்க. அந்த சூழ்ச்சிக்கார தேவர்கள் தந்திரமாக உங்களை ஏதோ ஒண்ணு செய்துட்டா இந்த மனைவியாகப்பட்ட விலோசனாவும் வக்கரகதி என்னங்க பண்ணுவோம்? சூழ்ச்சிக்கார தேவருங்க, நீங்க போகாதீங்க.
சூழ்ச்சிக்கார தேவர்கள் மடித்து விட்டால் நாடு பிள்ளைங்க எப்படி இருப்போம்?
நம்ம பேர் சொல்வதற்கு வக்கரகதி மகன் பிறந்திருக்கிறான்.
ஏடி,
இனிமேல் வர நம்மளுக்கு எதுக்குங்க?
நான் மடித்தாலும் என் உயிரே போனாலும் பேரு சொல்ல ஒரு பிள்ளை இருக்குது. ஏண்டி அவன் எதனடி குறைஞ்சவன்? அறிவுல குறைந்தவனா? ஆற்றலில் குறைந்தவனா?
ஆமா.
வீர தீர புஜ பலத்துல குறைஞ்சவனா? ஏண்டி என் பேரு சொல்ல மாட்டானா? ஏன் மகன், ஏன் மகன் தேவி,
ஐயோ அக்கா, நான் என்னக்கா தப்பா சொல்லிட்டேன்? இந்த ஆம்பளைக்கு முடிவெடுத்தா அவசர முடிவெடுத்தா பொம்பளைக்கு பேச்ச கேட்டா தான் நாளுக்கு நாள் முன்னேறுவீங்க. இதை புரிஞ்சுக்காங்க.
நீ சொன்னாலும் நான் போகத்தான் போறேன், சொல்லாவிட்டாலும் நான் போகத்தான் போகிறேன். நான் சும்மா இல்ல. இதோ உலகத்தை ஓர் நொடியில் சுற்றி வரக்கூடிய நாரதன் என்ன சொன்னா நேற்று?
எப்படி?
தேவாதி தேவர்கள் அனைவரும் சூழ்ச்சி செய்து மடித்து விடுவார்கள்.
ம் ஆமா.
அதனால நீங்க இப்படியே போக வேண்டாம். காளியிடம் சென்று வரத்தை, வீரமாகாளியிடம் சென்று இதோ தாய் தந்தையாரிடம் வர வரத்தை பெற்று பிறகு நீ தேவர்களை சிறைபிடித்தால் உன்னை யாரும் வெல்ல முடியாதுன்னு சொல்லி இருக்கிறான்.
ஓஹோ. ஓஹோ, நீங்க வர வாங்க போறீங்களா?
ஆமா, அதனால் வெற்றி முரசு கொட்டி வீரவாள் கொடுத்து சென்று வெற்றியோடு திரும்பி வாருங்கள் மன்னா என்று அணி அனுப்பி அனுப்பி வெளியே.
வர வாங்கிட்டு வரீங்களா? ம் நான் என்னமோ தேவரை சிறப்பிடிக்க போறீங்க, அவங்க சூழ்ச்சியால உங்களை ஏதோ செஞ்சிருவாங்கன்னு பயத்துல சொன்னேன். வரம் தானே வாங்க போறீங்க அண்ணா, பத்திரமாக போய் நீங்க சீக்கிரம் வரத்தை வாங்கிட்டு வாங்க.
ஆமா, அப்படி
மகனை நான் பார்த்து நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
தேவி எடுத்துக்கூட வீரவாளை.
என்னங்க? இந்தாங்க
ஆஹா
இந்தாங்க, போயிட்டு வாங்க.
தேவி, எப்பத்தாயா பொண்டாட்டத்தை வாங்க வேண்டும்.
சுவாமி, ஆகட்டுங்க,
தாய் தந்தையாரிடம் சென்று வருகிறேன்.
ஆகட்டும், சென்று வாருங்கள்.
நீ பதனமாக மகனை பார்த்துக்கொள். அப்படி ஆகட்டும்.